வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். மாங்குளம் பிரதேசத்திற்கு உட்பட்ட நூறு மாணவர்களுக்கு புத்தகப்பை மற்றும் கொப்பிகள் என்பன தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. நாட்டில் மீண்டும் அந்நிய செலாவணி நெருக்கடி ஏற்படக்கூடும் என பேராதனை பல்கலைக்கழக சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அதுகோரல தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் மார்ச் மாதம் அல்லது ஏப்ரல் மாதம் நடத்துவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இரண்டு அகவையுடைய பெண் குழந்தை கிணற்றில் தவறி வீழ்ந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளது. வெள்ளவத்தை தொடருந்து நிலையத்திற்கு அருகில் தொடருந்தில் மோதி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். உந்துருளியில் ஆற்றுக்கு குறுக்காக உள்ள தடுப்பணையை கடக்க முற்பட்ட வேளையில் உந்துருளி கவிழ்ந்ததில் நபரொருவர் உயிரிழந்துள்ளார். வீட்டில் வழமையான செயற்பாட்டில் ஈடுபட்ட வேளை மின்சாரம் தாக்கி குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். கனடா ஒருபோதும் அமெரிக்க மாகாணமாகாது என கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜீன் கிரெட்டியன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பிற்கு பதிலடி கொடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார்.
புதிய அரசாங்கம் தொடர்பான நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு தோல்வியடைந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாய்ச்சொல் வீரரே தவிர செயல் வீரரல்ல என்பதை ஆரம்பத்திலேயே தெரிவித்தோம். நாட்டு மக்கள் புதிய மாற்றத்தை எதிர்பார்த்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். மக்களின் எதிர்பார்ப்பு தோல்வியடைந்துள்ளது. ஒரு லட்சத்து நாற்பத்து ஐயாயிரம் மெட்ரிக் தொன்னுக்கும் அதிகமான அரிசி தொகையாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு தொடர்கின்றது. அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை தொடர்பில் எழுந்த பிரச்சினைக்கு அரசாங்கம் முறையான தீர்வினை பெற்றுக் கொடுக்கவில்லை. இதனால் தான் சில்லறை அரிசி வர்த்தகர்கள் அரிசியை கொள்வனவு செய்ய முன்வருவதில்லை. அரிசிக்கு தட்டுப்பாடு காணப்படுவதால் கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாக அதிக விலைக்கு அரிசி விற்கப்படுகின்றது. விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழர்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகின்றார்கள். இம்முறை பொங்கல் பொங்குவதற்கும் பச்சை அரிசி இல்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருபது கிலோகிராம் அரிசியை நாட்டு மக்களுக்கு இலவசமாக வழங்கியதால் தான் பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரசாங்கம் சிறுபிள்ளைத்தனமாக குறிப்பிடுகின்றது. நாட்டு மக்களை பட்டினியில் வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது. கோட்டபய ராஜபக்ஷ சேதன பசலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியதைப் போன்று கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மாங்குளம் பிரதேசத்துக்குட்பட்ட நூறு மாணவர்களுக்கு புத்தகப்பை மற்றும் கொப்பிகள் என்பன தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
மாங்குளம் பிரதேசத்திற்குட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட நூறு மாணவர்களிற்கு புத்தகப்பை மற்றும் கொப்பிகள் என்பன தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. பிரித்தானியா வாழ் தமிழ் மக்களின் பங்களிப்பில் தளிர்கள் தாயக நலன்பேண் அமைப்பினூடாக மாங்குளம் பிரதேச கிழவன்குள கிராமத்தை சேர்ந்த ஐம்பது மாணவர்களிற்கும், ஜேர்மனி வாழ் தமிழ் மக்களின் பங்களிப்பில் ஹெல்ப் ஃபார் ஸ்மைல் அமைப்பினூடாக மாங்குளம் பிரதேசத்தை சேர்ந்த மேலும் ஐம்பது மாணவர்களிற்குமான புத்தகப்பை மற்றும் கொப்பிகள் என்பன வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. கல்வி உபகரணங்கள் வழங்கும் இந்த செயற்பாடுகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முல்லைத்தீவு மாவட்ட செயற்பாட்டாளர்கள் முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் பிரியந்தன். நான் மாங்குளம் மகாவித்தியாலயம் என்னும் ஸ்கூலில் படிக்கிறேன். இன்றைக்கு வந்து ஜெர்மனி வாழ் தமிழ் மக்கள் வந்து பங்களிப்பால் வந்து ஹெல்ப் ஃபார் ஸ்மைல் என்னும் அமைப்பினூடாக வந்து எங்களுக்கு வந்து கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்படுது. அது வந்து பதினோரு பேருக்கு வந்து இந்த இன்றைக்கு வந்து கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து புத்தகப்பை, ஒரு சியர் கொப்பி, மற்றது வந்து ஐந்து ஒற்றொரு கொப்பியும், மற்றது ஒரு கொம்பாசம் வந்து மற்ற சில பென்சில் பென்னாக்கள் வந்து எங்களுக்கு வழங்கி நன்கொடை செஞ்சிருக்கிறோம். இது வந்து கற்க முடியாத, அதுக்காக கற்றல் தகுதி இருந்தும் அவங்களால் வந்து தன் படிப்பை மேற்கொள்ள முடியாத கஷ்டப்பட்ட எளிய மாணவர்களுக்கு வந்து இது பெரும் உதவியாக இருந்ததுக்கு என்ன என்ன நான் சார்பாகவும் மற்றது என்னுடைய பதினோரு பேர் பதினோரு பேர் சார்பாகவும் என்னை மிகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் காணபவர் சிகா. நான் மாங்குளத்தில் கல்வி கற்கிறேன். கல்வி கரம் கொடுப்போம் ஜேர்மன் வாழ் தமிழ் மக்களின் பங்களிப்பில் ஹெல்ப் ஃபார் ஸ்மைல் அமைப்பினூடாக எங்களுக்கு இருபத்தாறு பேருக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கி வச்சு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாட்டில் மீண்டும் அந்நிய செலாவணி நெருக்கடி ஏற்படக்கூடும் என பேராதனை பல்கலைக்கழக சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார்.
நாட்டில் வங்கிக் கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் குறைவாக இருக்கும் நேரத்தில் கட்டுப்பாடு இல்லாமல் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் மீண்டும் அந்நிய செலாவணி நெருக்கடி ஏற்படக்கூடும் என்று பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். நாட்டின் வர்த்தக சமநிலையை நேர்மறையான மதிப்பில் பராமரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கான வரி வீதத்தை அரசாங்கம் சமீபத்தில் சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் அறிவித்தது. இதன் மூலம் ஐந்து ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களின் இறக்குமதிக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதிகள் முறையாக ஒழுங்குபடுத்தப்படாவிட்டால் நாட்டில் மீண்டும் அந்நிய செலாவணி நெருக்கடி ஏற்படக்கூடும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் மார்ச் மாதம் அல்லது ஏப்ரல் மாதம் நடத்துவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் மார்ச் மாதம் நடுப்பகுதியிலோ அல்லது ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திலோ நடத்துவதற்கான சாத்தியம் காணப்படுகின்றது என்றும் தேர்தலை விரைவாக நடத்துமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் எக்காரணிகளுக்காகவும் தேர்தலை பிற்போட முடியாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய நூலகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்புக்காகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து மீண்டும் வேட்பு மனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டம் மூலம் முதலாம் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் மூலம் வெகு விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்ட திருத்தம் தொடர்பில் உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சிடம் பல யோசனைகளை முன்வைத்துள்ளோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் மாதம் ஒன்பதாம் நாளன்று நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்த நிலையில் நிதி நெருக்கடி உள்ளிட்ட இதர காரணிகளால் தேர்தல் நடத்தப்படவில்லை. அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாத நிலையில் தேர்தல் வாக்கெடுப்பு பிற்போடப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிற்போடப்பட்டுள்ளதால் நாட்டு மக்களின் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளது. ஆகவே தேர்தலை வெகு விரைவாக நடத்துமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் காத்திரமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். தேர்தல் சட்ட திருத்தத்திற்குள் உள்ளடக்கப்படாத விடயங்களை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது ஆணைக்குழு செயற்படுத்தலாம். இதனால் எந்தவித சட்ட சிக்கல்களும் ஏற்படாது. பெண் பிரதிநிதித்துவத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பது குறித்து அரசியல் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
இரண்டு அகவையுடைய பெண் குழந்தை கிணற்றில் தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளது.
இரண்டு அகவையுடைய பெண் குழந்தை கிணற்றில் தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் நேற்று பிற்பகல் மட்டக்களப்பு ஏறாவூரில் இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஏறாவூர் இரண்டாம் பிரிவு மக்காமடி வீதியைச் சேர்ந்த முகமது ஷாஹிர் ஜப்ரியா என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த பிரதேசத்தில் வீடு ஒன்றில் உள்ள கிணற்றில் அருகில் கதிரை ஒன்று வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பிற்பகல் மூன்று மணியளவில் குறித்த குழந்தை வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த போது கிணற்றுக்கு அருகில் வைத்திருந்த கதிரையில் ஏறி கிணற்றை எட்டி பார்த்த நிலையில் கிணற்றிற்குள் தவறி வீழ்ந்துள்ளது. இந்த நிலையில் மாலை ஆறு மணியளவில் குழந்தையை காணவில்லை என பெற்றோர் தேடிய நிலையில் கிணற்றிற்குள் குழந்தை வீழ்ந்து கிடப்பதை கண்டு உடனடியாக குழந்தையை மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து குழந்தை பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பெற்றோரின் கவனயீனமே குழந்தையின் இறப்பிற்கு காரணம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வெள்ளவத்தை தொடருந்து நிலையத்திற்கு அருகில் தொடருந்தில் மோதி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வெள்ளவத்தை தொடருந்து நிலையத்திற்கு அருகில் மாத்தறையிலிருந்து கோட்டை நோக்கி பயணித்த தொடருந்தில் மோதி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். நாற்பது அகவையுடைய மாத்தளை பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலம் தற்போது களுபோவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவத்தை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை பதுளையிலிருந்து நாவலப்பிட்டி நோக்கி பயணித்த தொடருந்தில் மோதி நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக பதுளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் முப்பத்து ஒன்பது அகவையுடைய தெய்யன்வல பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
உந்துருளியில் ஆற்றுக்கு குறுக்காக உள்ள தடுப்பணையை கடக்க முற்பட்ட வேளையில் உந்துருளி கவிழ்ந்ததில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
உந்துருளியில் ஆற்றுக்கு குறுக்காக உள்ள தடுப்பணையை கடக்க முற்பட்ட வேளையில் உந்துருளி கவிழ்ந்து தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு மூழ்கிய குடும்பஸ்தர் நீண்ட தேடுதலின் பின்னர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட அட்டப்பளம் வயல் உள்ளாத்துக்கட்டு பகுதி அருகிலுள்ள ஆலயக்கட்டு பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் தண்ணீரில் தவறி விழுந்து நீரில் அடித்து செல்லப்பட்டவர் தனது உந்துருளியில் மனைவி பிள்ளையுடன் குறித்த பகுதிக்கு வருகை தந்து பின்னர் தனியாக உந்துருளியில் முன் செல்ல பின்னால் மனைவியுடன் பிள்ளையும் ஆற்றுக்கு குறுக்காக உள்ள தடுப்பணையுடன் இணைந்த பாலத்தில் பயணம் செய்துள்ளனர். இதன்போது இவ்வனர்த்தம் ஏற்பட்டுள்ளதுடன் தனியாக முன்பாக உந்துருளியில் சென்ற முப்பத்து இரண்டு அகவையுடைய அப்துல் லத்தீப் இக்ராம் என்பவர் ஆற்றினுள் தவறி விழுந்து நீரில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தார். இவர் வெளிநாட்டில் தொழில் புரிந்து வந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் விடுமுறையின் நிமித்தம் நாடு திரும்பி இருந்த நிலையில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீரில் காணாமல் சென்றவரை தேடுவதற்கு அந்த பகுதியில் நீரோட்டத்தை குறைக்கும் முகமாக தற்காலிகமாக தடுப்பணை மூடிகள் சில உரிய தரப்பினரின் அறிவுறுத்தலுக்கமைய நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளினால் மூடப்பட்டு தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. தேடுதலின் கடும் முயற்சியின் பின்னர் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலத்தை சம்பவ இடத்திற்கு வருகை தந்த சம்மாந்துறை நீதிமன்ற பதில் நீதவான் பார்வையிட்டு மரண விசாரணை மேற்கொண்ட பின்னர் உறவினர்களிடம் கையளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
வீட்டில் வழமையான செயற்பாட்டில் ஈடுபட்ட வேளை மின்சாரம் தாக்கி குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார்.
வீட்டில் வழமையான செயற்பாட்டில் ஈடுபட்ட வேளை மின்சாரம் தாக்கி குடும்பஸ்தர் மரணமடைந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த அனர்த்தத்தில் சிக்குண்டு அறுபது அகவையுடைய குடும்பஸ்தரே மின்சாரம் தாக்கி மரணமடைந்துள்ளார். மரணமடைந்தவரின் சடலம் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு மரண விசாரணையின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மரணமடைந்தவர் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட சென்ன கிராமம் பகுதி மலையடி கிராமம் மூன்றாம் பகுதியை சேர்ந்தவர் என்பதுடன் மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். கனடா ஒருபோதும் அமெரிக்க மாகாணமாகாது என கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜீன் கெரட்டியன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு பதிலடி கொடுத்துள்ளார்.
அடக்குமுறைக்கு எதிராக குரல் எழுப்புவதில் நாங்கள் முதுகெலும்புடையவர்கள். எனவே கனடா ஒருபோதும் அமெரிக்க மாகாணமாகாது என அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் ஜீன் கிரெட்டியன் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டிரம்பிற்கு பதிலடி கொடுத்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று முதல் இரண்டாயிரத்து மூன்று வரை கனடா பிரதமராக பதவி வகித்த ஜீன் கிரெட்டியன் தனது தொன்னூற்று ஓராவது பிறந்த நாளை ஒட்டி தி குளோப் அண்ட் மெயில் பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: உங்கள் திட்டம் கனடாவில் ஒருபோதும் ஈடேறாது. உலகில் சிறந்த நாடான கனடாவை விட்டுவிட்டு எங்கள் நாட்டு குடிமக்கள் அமெரிக்காவுடன் இணைவார்கள் என உங்களால் எவ்வாறு எண்ண முடிந்தது? கனடா மட்டுமன்றி பிற ஐரோப்பிய நாடுகளையும் அமெரிக்காவுடன் இணைத்து அதனை விரிவாக்க நினைக்கின்றீர்கள். இந்த விவகாரத்தில் மற்ற நாடுகள் அமைதி காக்கலாம். ஆனால் உங்கள் திட்டம் கனடாவில் ஒருபோதும் ஈடேறாது.
எங்களை அச்சுறுத்தி அவமதிப்பதால் வெற்றி பெற்றுவிடலாம் என நீங்கள் நினைப்பது உங்களின் விழிப்புணர்வற்ற நிலையை வெளிக்காட்டுகின்றது. நாங்கள் பழகுவதற்கு இனிமையானவர்களாக, எளிதாக அணுகக்கூடியவர்களாக தெரியலாம். ஆனால் அடக்குமுறைக்கு எதிராக குரல் எழுப்புவதில் நாங்கள் முதுகெலும்புடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமெரிக்காவுடன் கனடா இணைவதற்கு வாய்ப்பே இல்லை என அந்நாட்டு ஜனாதிபதி ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. காசா போர் நிறுத்தம் தொடர்பில் இதன்போது பிரதானமாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. காசாவில் உடனடி போர் நிறுத்தம் தேவை எனவும் இதனூடாக பலஸ்தீனத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி பைடன் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் இருபதாம் நாள் இடம்பெறவுள்ள புதிய ஜனாதிபதியின் பதவியேற்புக்கு முன்னர் காசாவில் இடம்பெறும் தாக்குதல்களை நிறுத்துவதற்கான ஒப்பந்தம் அமலுக்கு வர வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.